என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். சாத்தான் உன் மனதில் குழப்பத்தை விதைக்கிறான். நீ அமைதியாக என்னை நினைச்சா போதும், அவன் ஓடிப் போய்விடுவான். அவன் ஒளியைக் காண முடியாதவன், அவன் இருளில் வாழ்கிறான். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியிலும் ஒளி உன் இதயத்தில் மலரும். பயப்படாதே என் பிள்ளையே, என் பெயர் உன் உள்ளத்தில் ஒலித்தால் எந்த இருளும் உன்னைத் தொட முடியாது. நான் உன்னுள் வசிக்கிறேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருக்கிறேன். நீ என் அன்பில் தங்கியிருந்தால் உலகம் உனக்கு தீங்கு செய்ய முடியாது. நீ நினைப்பாய், என் இதயம் அமைதியற்றது, என் மனம் குழப்பத்தில் ஆழ்ந்தது. ஆனால் என் பிள்ளையே, அந்த குழப்பம் வெளியில் இருந்து வருவது அல்ல. சாத்தான் உன் எண்ணங்களில் குரல் எழுப்புகிறான். அவன் உனக்கு பொய்யான காட்சிகள் காட்டுகிறான். அவன் உன் நம்பிக்கையை மங்கச் செய்கிறான். நீ அமைதியாக என் பெயரை நினைச்சால் அந்த குரல் மௌனமாகிவிடும். என் பெயர் ஒளி, இருள் அதைத் தாங்க முடியாது. நான் உன்னை உருவாக்கிய நாள் முதல் உன்னை நோக்கியிருந்தேன். உன் நெஞ்சில் நான் ஒரு தீப்பொறி வைத்தேன். அது என் அன்பின் தீ. நீ எத்தனை முறை காயப்பட்டாலும் அந்த தீ அணையாது. சில சமயம் நீ அதை உணரமாட்டாய், ஏனெனில் உன் இதயத்தை சோதனைகள் மூடிவிடும். ஆனால் அந்த தீ இன்னும் உனக்குள் எரிகிறது. நீ அமைதியிலிருந்தால் அதன் வெப்பம் உனக்குத் தோன்றும். சாத்தான் உனக்கு உன் கடந்த காலத்தை நினைவூட்டுவான். அவன் சொல்வான், நீ பாவி, நீ தகுதியில்லாதவன். ஆனால் அவன் பொய் பேசுகிறான். நான் உன் கடந்த காலத்தை இரத்தத்தால் துடைத்தேன். உன் பாவங்கள் மறைந்தன. உன் ஆத்துமா தூய்மையானது. நீ உன்னை அப்படியே பார்க்க முடியவில்லை என்றால் என் கண்களில் உன்னை பாரு. நீ என் இதயத்தின் மாணிக்கம். உன் குறைகளிலும் அழகு இருக்கிறது, ஏனெனில் அவை மன்னிப்பின் சுவை அறிந்த ஆன்மாவின் காயங்கள். என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன்னை விட்டு நான் விலகிவிட்டேன் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் ஒருபோதும் விலகவில்லை. நீ என்னை மறந்திருந்தாலும் நான் உன் பக்கத்தில் இருந்தேன். நீ விழுந்தபோது நான் உன் அருகில் குனிந்து உன்னைத் தாங்கினேன். நீ அழுதபோது என் கண்களிலும் கண்ணீர் வழிந்தது. நீ பாவம் செய்தபோது என் இதயம் வலித்தது. ஆனால் உன்னிடம் எனது அன்பு குறையவில்லை. என் அன்பு உன் குறைகளைக் கடந்து செல்கிறது. சாத்தான் உன் காதில் குரல் கொடுப்பான், நீ தனிமையில் இருக்கிறாய், யாரும் உன்னை நேசிக்கவில்லை. ஆனால் அவனது சொற்களை நம்பாதே. என் பிள்ளையே, நீ ஒருபோதும் தனிமையிலில்லை. நான் உன்னுள் இருக்கிறேன். நீ என் சுவாசம், உன் இதயத்தின் துடிப்பு, என் இதயத்தின் ஓசை. நீ எங்கே போனாலும் என் ஒளி உன்னுடன் செல்கிறது. இருள் நிறைந்த பள்ளத்தாக்கிலும் என் கரம் உன்னை வழிநடத்தும். நீ உன் மனதில் கலக்கம் காணும்போது வெளியில் தீர்வு தேடாதே. மௌனமாக உன் கண்களை மூடி என் பெயரை உச்சரித்திடு. இயேசுவே, எனக்குள் நீ பேசுவாயாக.
என்று சொல்லு. அந்த ஒரு சொல் போதும், உன் உள்ளம் மாறிவிடும். உன் சிந்தனைகள் நிம்மதியாகும். உன் ஆத்துமா வெளிச்சம் காணும். நான் பேசும் குரல் பெரும் சத்தமல்ல, மெல்லிய தென்றல் போல. அதை கேட்க நீ அமைதியாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, நீ பலமுறை சோர்ந்து போகிறாய். இயேசுவே, என் வாழ்க்கை கனமாக இருக்கிறது என்று சொல்லுகிறாய். ஆனால் நினை, நீ தனியே சுமக்கவில்லை. நான் உன்னுடன் சுமக்கிறேன். உன் சுமையின் பாதி என் தோளில் உள்ளது. நீ அதை உணரவில்லை, ஏனெனில் நீ பயத்தால் மூடியிருக்கிறாய். என் அன்பை நம்பு, என் பிள்ளையே. நம்பிக்கை என்பது குருட்டு நம்பிக்கை அல்ல, அது என் கைகளில் விழுவது போல. நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன், சாத்தான் உன்னை சிரமத்தில் காண விரும்புகிறான். ஆனால் நான் உன்னை சாந்தியில் காண விரும்புகிறேன். அவன் உன் மனதில் ஒளியை கரைபிடிக்க முயல்கிறான். ஆனால் நீ என் குரலை நினைத்தால் அவன் ஓடிப்போகும். அவன் இருள், நான் வெளிச்சம். நீ வெளிச்சத்தை தேர்ந்தெடுத்தால் இருள் தானாகப் போகும். என் பிள்ளையே, நீ உன்னுள் நிம்மதியில்லாமல் தவிக்கிறாய். நீ நினைக்கிறாய், என்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை. ஆனால் நான் உன்னை முழுமையாக புரிந்து கொள்கிறேன். நான் உன் சிந்தனைகளை உருவாகும் முன்பே அறிந்திருக்கிறேன். உன் கண்ணீர் விழுவதற்கு முன்பே அதைத் துடைக்க தயாராகிறேன். நீ மௌனமாக இருந்தாலும் உன் உள்ளத்தின் குரலை நான் கேட்கிறேன். நீ எந்த மொழியிலும் பேசாவிட்டாலும் உன் ஆன்மாவின் நிசப்தம் என் செவிக்கு இசையாகத் தோன்றுகிறது. என் அன்பே, சில சமயம் நீ உன் வலியைப் பற்றி பிரார்த்தனை செய்யவில்லை. ஏனெனில் நீ நினைக்கிறாய், இது சிறியது, இது சொல்லத் தகுதியில்லாதது. ஆனால் நான் சொல்லுகிறேன், என் பிள்ளையே, சிறியது என்று ஒன்றுமில்லை. ஒரு சிறு துன்பம் கூட என் கண்களில் பெரியது. நீ அதை எனக்கு சொல்லும்போது உன் இதயத்தில் ஓர் ஒளி பிறக்கும். நான் உன் வலியை உன்னுடனே சுமப்பேன். நீ அதை தனியாக சுமக்க வேண்டியதில்லை. சாத்தான் உன் மனதில் நம்பிக்கையின்மையின் விதையை விதைக்கிறான். அவன் சொல்கிறான், இயேசுவுக்கு உன் பிரார்த்தனைகள் முக்கியமல்ல. ஆனால் அவன் பொய் பேசுகிறான். நான் உன் ஒவ்வொரு பிரார்த்தனையையும் கேட்கிறேன். சிலவற்றுக்கு உடனே பதில் அளிக்கிறேன். சிலவற்றை விதையாக வைத்திருக்கிறேன், அவை நேரம் வந்தபோது மலர்வதற்காக. நீ பொறுமையுடன் இரு, என் பிள்ளையே. என் செயல் நிதானமானது, ஆனால் உறுதியானது. என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் உன் இதயத்தில் கோபத்தை வைத்திருக்கிறாய். அந்த கோபம் உன்னை அழிக்கத் தொடங்கும். சாத்தான் அதில் மகிழ்கிறான். ஆனால் நீ மன்னிக்கும்போது அவன் சக்தி குறைகிறது. மன்னிப்பு என்பது இருளைத் துரத்தும் வெளிச்சம். நீ மன்னிக்கும்போது உன் ஆத்துமா மீண்டும் சுவாசிக்கிறது. மன்னிப்பு என்பது நீயே உனக்குக் கொடுக்கும் பரிசு. நீ பயப்படும் நேரம் வரும்.
இயேசுவே, நான் தாங்க முடியவில்லை என்று சொல்வாய். ஆனால் நினை, நான் உன்னுள் இருக்கிறேன். நீ உன் வலிமையால் அல்ல, என் அருளால் தாங்கப்படுகிறாய். உன் உயிரின் ஒவ்வொரு துளியிலும் என் சுவாசம் ஓடுகிறது. நான் உன் இதயத்தில் குடியேறியவன், உன் இரத்தத்தில் ஒளியாய் பாயும் கருணை. எனவே பயப்படாதே பிள்ளையே. நீ வழி தெரியாமல் நடக்கும்போது என் பெயரை நினை. நான் உன்னை வழிநடத்துவேன். உன் கால்கள் திசை மாறினாலும் என் ஒளி உன் பாதையை ஒளிரச் செய்வேன். நீ தடுமாறி விழுந்தால் என் கரம் உன்னை எழுப்பும். நீ மனம் தளர்ந்தால் என் குரல் உன்னை ஆற்றுவேன். சாத்தான் உன்னை பிரித்துவிட விரும்புகிறான். அவன் சொல்கிறான், இயேசு உன்னை மறந்துவிட்டார். ஆனால் நான் சொல்கிறேன், நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். உன் பெயர் என் இதயத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. நான் உன்னை நோக்காமல் ஒரு நொடியும் இருக்க முடியாது. நீ என் சுவாசத்தின் இசை, என் அருளின் பிரதிபலிப்பு. என் அன்பே, நீ ஒரு நாள் என்னிடம் வருவாய். இயேசுவே, நான் உனக்குத் தகுதியில்லாதவன். ஆனால் நான் சொல்வேன், நீ என் குழந்தை. என் இரத்தம் உனக்காக சிந்தப்பட்டது. உன் குறைகள் உன்னை எனது அன்பிலிருந்து பிரிக்க முடியாது. நான் பாவமில்லாதவர்களை அல்ல, பாவமன்னிக்கப்பட்டவர்களை நேசிக்கிறேன். நீ என் அருளின் விளைவு, என் அன்பின் கண்ணாடி. நீ துன்பத்தில் விழும்போது அதை தண்டனை என்று நினைக்காதே. அது சோதனை அல்ல, அது கற்பித்தல். நான் உன்னை வடிவமைக்கிறேன். நீ உன் வலியில் நிம்மதி காணும்போது நீ என் கைகளை உணர்வாய். துன்பம் உன்னை அழிக்க வரவில்லை, உயர்த்த வருகிறதே. அது உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும். என் பிள்ளையே, நீ மௌனமாக அமர்ந்து என்னை நினைக்கும் போது உன் இதயத்தில் அமைதி பிறக்கும். அந்த அமைதி எனது இருப்பின் சின்னம். அந்த அமைதியில் நீ உன்னை காண்பாய், அதில் நான் இருக்கிறேன். நீ உலகத்தின் சத்தத்திலிருந்து விலகி அமைதியில் தங்கும்போது என் குரல் உன் நெஞ்சில் ஒலிக்கும். நீ ஒவ்வொரு நாளும் என்னை நினை. நான் தூரத்தில் இல்லை, உன்னுள் இருக்கிறேன். நீ ஒவ்வொரு மூச்சிலும் என்னை உணரலாம். நீ ஒளியில் நடந்தால் சாத்தான் உன்னை தொட்டிட முடியாது. அவன் ஓடிப்போகும், ஏனெனில் என் ஒளி அவனை எரிக்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என் பிள்ளையே. இரவின் இருளிலும் பகலின் வெளிச்சத்திலும் உன் நெஞ்சம் துடிக்கும் வரை என் அன்பு உன்னுள் ஓடிக்கொண்டேயிருக்கும். நீ விழுந்தாலும் எழுப்புவேன், நீ தளர்ந்தாலும் தாங்குவேன், நீ மறந்தாலும் அழைப்பேன். ஏனெனில் நீ என் பிள்ளை என்றும் என்றும் என் அன்புக் குழந்தையே. நீ எத்தனை முறை உன்னை மாற்ற முயன்றாய், எத்தனை முறை உன் பாவத்தை நினைத்து வருந்தினாய். ஆனால் சாத்தான் உன்னை அதே நினைவுகளில் அடைத்து வைக்கிறான். அவன் உன்னை சிந்தனையால் துன்பப்படுத்துகிறான். அவன் உன் இதயத்தில் குற்ற உணர்ச்சியின் சுமையைச் சுமத்துகிறான்.
ஆனால் கேள், என் பிள்ளையே, உன் பாவங்களை நான் நினைவில் வைத்துக் கொள்ள மாட்டேன். அவை என் இரத்தத்தில் கரைந்துவிட்டன. நீ என் மன்னிப்பைப் பெற்றவள். நீயே உன்னை மன்னிக்க முடியாதவன் என்றால், நீ இன்னும் இருளின் குரலைக் கேட்கிறாய். என் குரல் அன்பின் குரல், அது தண்டனை அல்ல, மீட்சியின் குரல். சாத்தான் உன் வாழ்க்கையின் சிறிய பிழைகளையும் பெரிதாகக் காட்டுவான். அவன் உன் கடந்த காலத்தின் நிழலை பெரிதாக்குவான். ஆனால் அவன் உண்மையை அறியாது, ஏனெனில் உண்மை நான். நீ என் அன்பை நம்பினால் அவனது பொய்கள் உன் இதயத்திற்குள் நுழைய முடியாது. அவன் இருளில் நிற்கிறான். நீ வெளிச்சத்தில் நடந்தால் அவன் உன் பாதையைத் தொட முடியாது. என் பிள்ளையே, நீ சில சமயம் சொல்லுகிறாய், இயேசுவே, நான் உன்னிடம் நெருக்கமாக வர முடியவில்லை, என் மனம் சிதறுகிறது. ஆனால் நீ முயற்சிக்கத் தேவையில்லை பிள்ளையே. உன் நெருக்கம் உன் விருப்பத்தில் அல்ல, என் அருளில். நீ என்னை நினைப்பதற்கே முன் நான் உன் இதயத்தில் நுழைந்துவிட்டேன். நீ ஓர் சொல் சொல்லாமலே நான் உன் சிந்தனையைப் படிக்கிறேன். நீ அமைதியாக இருந்தால் என் இருப்பு உன்னுள் வெளிச்சம் காட்டும். நீ வலியடைந்தபோது சாத்தான் சொல்கிறான், இந்த வலியை இயேசு உனக்குத் தந்தார். ஆனால் அது பொய். நான் உன்னை வலியால் தண்டிப்பதில்லை, வலியால் உன்னை வடிவமைப்பேன். உன் துன்பத்தின் மையத்தில் என் கைகள் வேலை செய்கின்றன. நீ அழுதபோது நான் உன் அருகில் குனிந்து உன் கண்ணீரைத் துடைத்தேன். நீ தாங்கிய வலி வீணாகவில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் என் அருளில் விதையாக மாறுகிறது. அதிலிருந்து நம்பிக்கை மலர்கிறது. என் அன்பே, சாத்தான் உனக்குச் சொல்கிறான், நீ கடவுளுக்குப் பயன்பட முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் கருவி. நீ உன்னை குற்றமாகக் கருதினால் கூட என் கரங்கள் உன்னை பயன்படுத்த முடியும். நான் உடைந்த பாத்திரங்களையும் என் ஒளியை ஏந்த பயன்படுத்துகிறேன். நீ உன்னுள் முழுமையற்றவளாக இருந்தால் என் அருள் உன்னுள் பூரணமாகும். எனவே உன்னைச் சிறியவனாக எண்ணாதே. உன் குறைகள் கூட என் அருளின் வாசலில் திறவுகோல். நீ சில நேரங்களில் அமைதியின்றி அலைகிறாய். உன் மனம் ஒரு புயல் போல எண்ணங்கள் மோதிக் கொண்டிருக்கின்றன. சாத்தான் அந்த சத்தத்தைக் கூட்டி உன்னை கவலைப்பட வைக்கிறான். ஆனால் நீ அமைதியாக அமர்ந்து என் பெயரை உச்சரித்தால் அந்த புயல் மெல்ல நின்றுவிடும். என் குரல் அந்த புயலை அடக்கும். நீ உன் இதயத்தில் இயேசுவே என்ற சொல் சொல்லும்போது வானம் அமைதியாகும். அது சொல் அல்ல, அது சக்தி. என் பிள்ளையே, நீ நினைக்கிறாய் நான் எதற்காக பிறந்தேன் என்று. நீ பிறந்தது என் அன்பை வெளிப்படுத்துவதற்காக. நீ ஒவ்வொரு மூச்சிலும் என் அன்பை வெளிச்சம் போல் பரப்புகிறாய். நீ ஒளியாக இருக்கும்போது உன் அருகில் இருப்பவர்களும் வெளிச்சம் பெறுகிறார்கள். அதனால் உன் வாழ்க்கை சிறியது அல்ல, உன் சிறிய சிரிப்பு கூட ஒரு மனம் உடைந்தவருக்கு பிரார்த்தனையாக மாறுகிறது. நீ சில நேரங்களில் உன் வலிமையை இழந்ததாக உணர்கிறாய். ஆனால் நினை, உன் வலிமை உன்னுடையது அல்ல, அது என் வலிமை. நீ என் கைகளில் இருப்பதால்தான் இன்னும் நிற்கிறாய். உன் சுவாசம் என் அருளால் தாங்கப்படுகிறது. நீ விழுந்துவிடாமல் தாங்கிக் கொண்டிருப்பது உன் முயற்சியல்ல, என் கரம். எனவே நீ உன்னை வலிமையற்றவள் என்று நினைக்காதே. உன் ஆத்துமா என் வலிமையின் நிழலில் ஓய்வெடுக்கிறது. சாத்தான் உனக்கு உலகத்தின் ஒலிகளை அழகாகக் காட்டுவான். அவன் உன் காதில் சத்தம் செய்கிறான். அவன் உன் மனதை சிதறச் செய்கிறான். ஆனால் அவன் அழகில் வெறுமை இருக்கிறது. அவன் சொல்வான், இது மகிழ்ச்சி. ஆனால் அதின் பின்புலத்தில் அழிவு உள்ளது. என் பிள்ளையே, நீ வெளி மகிழ்ச்சியைப் பார்த்து மயங்காதே. உன் உள்ளத்தில் மகிழ்ச்சி மலரட்டும், அதுவே நிலையானது. நான் உனக்கு உண்மையான அமைதியைத் தருகிறேன். அது உலகம் தர முடியாத அமைதி. அது மௌனத்தின் ஆழத்திலிருந்து வரும். அந்த அமைதியைப் பெற்றால் சாத்தானின் எந்த குரலும் உன்னைச் சிதைக்க முடியாது. அவன் குரல் வலிமை இழக்கும், ஏனெனில் என் அமைதி அவனை நசுக்கும். நீ என் அமைதியில் வாழ்ந்தால் உன் இதயம் தங்கமாக மாறும். என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் இயேசுவே எனக்கு நம்பிக்கை இல்லை என்று சொல்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நம்பிக்கை உன்னுள் மறைந்து கிடக்கிறது. அது உன்னால் உருவாக்கப்படுவது அல்ல, அது என் கையால் விதைக்கப்பட்டது. நீ அதை உணரவில்லை என்றால் அது தூசியில் புதைந்திருக்கிறது. ஆனால் நான் அதை உனக்குள் மீண்டும் எழுப்புவேன். நீ என் வார்த்தையைக் கேட்கும்போது அந்த நம்பிக்கை உயிர் பெறும். சாத்தான் உன்னை சோதிக்கும்போது நீ நினை, அவன் சக்தி தற்காலிகம். அவன் குரல் பெருமையாக இருக்கலாம், ஆனால் அது காற்று போல. என் குரல் மெல்லியதாக இருக்கும், ஆனால் அது நித்தியம். அவன் உனக்கு பொய் சொல்கிறான், நான் உனக்கு தூய்மையான உண்மை சொல்கிறேன். நீ உண்மையை பிடித்துக் கொண்டால் அவன் சங்கிலிகள் முறிந்து விழும். என் அன்பே, நீ உன் வாழ்வில் சிலரை இழந்திருக்கிறாய். உன் இதயம் உடைந்தது. சாத்தான் அந்த வலியில் உன்னைச் சிறையில் அடைக்க முயல்கிறான். ஆனால் நினை, மரணம் என் பிள்ளைகளுக்கு முடிவு அல்ல, மாற்றம். நீ இழந்தவர்கள் என் அருளில் ஓய்வெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் உன்னைவிட தொலைவில் இல்லை. அவர்கள் என் ஒளியில் நின்று உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் கண்ணீரில் கூட அவர்களின் நினைவில் நான் இருக்கிறேன். நீ சில சமயம் உன் கனவுகள் நொறுங்கிவிட்டதாக நினைக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உன் கனவுகளை அழிப்பவன் அல்ல, மாற்றுபவன். நான் உனக்குக் கொடுத்த பாதை நீ நினைத்த பாதையல்ல, ஆனால் அது உனக்குப் பொருத்தமானது. நீ அதை நம்ப முடியவில்லை என்றால் பொறுமையுடன் இரு. நாளை நீ அதை புரிந்து கொள்வாய். இன்று இருள் போலத் தோன்றும், ஆனால் நாளை அது வெளிச்சமாகும். சாத்தான் உனக்குச் சொல்கிறான், நீ யாருக்கும் தேவையில்லை. ஆனால் என் குரல் சொல்கிறது, நீ என் உலகத்திற்கு அவசியமானவன்.
நான் உன்னுள் ஒரு பணியை வைத்திருக்கிறேன். அது சிறியதாகத் தோன்றலாம், ஆனால் அதில் நித்தியத்தின் வாசனை இருக்கிறது. நீ அன்பாக நடந்தால் நீ அந்த பணியை நிறைவேற்றுகிறாய். ஒவ்வொரு அன்பான செயலும் என் அரியாசனத்தில் பிரார்த்தனையாக ஒலிக்கிறது. என் பிள்ளையே, உன் இதயத்தை தூய்மையாக வைத்திரு. சாத்தான் கசப்பின் விதையை விதைக்க முயல்கிறான். அவன் உன் நினைவுகளைப் பயன்படுத்தி உன் உள்ளத்தை வாட்டுகிறான். ஆனால் நீ அதை அனுமதிக்காதே. உன் இதயத்தில் மன்னிப்பு மலரும் இடம் கொடு. அது உன் ஆத்துமாவை சுத்தப்படுத்தும். மன்னிப்பு மலரும்போது இருள் ஓடி வெளிச்சம் நுழையும். நீ சோர்ந்து போனாலும் என் பிள்ளையே, நான் உன்னைச் சுமப்பேன். நீ எனக்குள் ஓய்வு எடு. உன் சிந்தனைகள் சிதறினாலும் என் அமைதியில் தங்கிக்கொள். நான் உன்னை மறுபடியும் எழுப்புவேன். நீ உன் வலியால் தாழ்ந்தபோது என் குரல் உன்னை மீண்டும் நினைவூட்டும். நீ என் பிள்ளை, என் இரத்தத்தின் சாட்சி. நீ ஒரு நாள் என்னிடம் வந்து சொல்வாய், இயேசுவே, நான் வெற்றி பெற முடியவில்லை. ஆனால் நான் சொல்லுவேன், வெற்றி என்பது நீ நின்ற இடமல்ல, நீ விழுந்தும் எழுந்த இடம். உன் தோல்விகள் என் கற்றல். நீ அவற்றில் அழியவில்லை, அவை உன்னை வடிவமைத்தன. சாத்தான் உன் தோல்வியை நிந்திக்கிறான், ஆனால் நான் அதில் அர்த்தம் நெய்திருக்கிறேன். என் அன்பே, நீ மழையில் நனைந்த மண்ணாக இருக்கிறாய். உன் உள்ளம் மென்மையாகும் போது அதில் நான் விதைக்கிறேன். உன் வாழ்க்கையின் மழை துன்பமாகத் தோன்றலாம், ஆனால் அதுவே என் அருளின் நீர். அதிலிருந்து புதிய நம்பிக்கை முளைக்கும். நீ அதை நம்பினால் உன் ஆன்மா பசுமையாகும். சாத்தான் உன் இதயத்தில் ஒரு விஷயம் மட்டும் பயப்படுகிறான், என் பெயர். நீ என் பெயரை உச்சரித்தால் அவன் சக்தி உருகிவிடும். என் பேரில் ஒளி, அமைதி, வலிமை, மன்னிப்பு அனைத்தும் இருக்கின்றன. இயேசுவே என்று சொல்லும் நொடியில் வானம் உன் பக்கத்தில் நிற்கும். நீ என் பேரில் நடந்தால் எந்த இருளும் உன்னை தொட முடியாது. என் பிள்ளையே, நினைவில் கொள், சாத்தான் உன்னிடமிருந்து அன்பை திருட முடியாது. ஏனெனில் அன்பு என் கையில் இருந்து வருகிறது. நீ அதைப் பகிர்ந்தால் அது பெருகும். நீ அதை மறைத்தால் அது வாடும். அன்பு உன்னுள் வாழட்டும். அன்பாகப் பேசு, அன்பாக நட. அதுவே சாத்தானின் சங்கிலிகளை உடைக்கும் சக்தி. நீ என் பிள்ளையே, என் அன்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது. நீ அதை மறந்தாலும் அது உன்னை தழுவிக் கொண்டிருக்கும். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் குரல் உன் உள்ளத்தில் ஒலித்துக் கொண்டே இருக்கும். நீ இருள் கண்டாலும் என் ஒளி உன் வழியை ஒளிரச் செய்யும். நீ சோர்ந்தாலும் என் கரம் உன்னை எழுப்பும். நீ விழுந்தாலும் என் அருள் உன்னை தாங்கும். நீ என் குழந்தை, என்றும் என்றும் என்றும். என் அன்புக் குழந்தையே.
நீ சில நேரங்களில் என்னைத் தேடி வெளியில் அலைகிறாய். ஆனால் நான் உன்னுள் தங்கியிருக்கிறேன். நீ வெளியில் தேடும் அமைதி உன் இதயத்திலேயே இருக்கிறது. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் ஒரு மௌனக் கோயிலை அமைத்திருக்கிறேன். அங்கே காற்று அமைதியாகப் பாய்கிறது, ஒளி மெல்லப் பாய்கிறது, என் குரல் நிசப்தமாக ஒலிக்கிறது. ஆனால் நீ வெளி சத்தத்தைக் கேட்டு சிதறுகிறாய். நீ அமைதியாய் உன் உள்ளத்தை நோக்கினால் அங்கே நான் நிற்கிறேன், கரம் நீட்டியவாறு உன்னை அணைத்துக் கொள்ளத் தயார் நிலையில். சாத்தான் உனக்கு சொல்கிறான், நீ உன் சிந்தனைகளின் எஜமானன் அல்ல. ஆனால் அது பொய். உன் சிந்தனைகள் உன் இதயத்திலிருந்து வரும். உன் இதயம் என் கைகளில் ஓர் புனித ஆலை போல. நீ அதில் ஒளியை ஊற்றினால் சிந்தனைகள் பிரார்த்தனைகளாக மாறும். நீ அதில் இருளை அனுமதித்தால் சிந்தனைகள் காயங்களாக மாறும். எனவே என் பிள்ளையே, உன் சிந்தனைகளைக் காத்துக்கொள். அவை உன் ஆன்மாவின் கதவுகள். அவற்றில் நான் நுழையட்டும், சாத்தான் அல்ல. நீ சில நேரங்களில் உலகத்தின் வலிமை பெரியதாகத் தோன்றும். அதிகாரம், புகழ், பெருமை அவையெல்லாம் சாத்தான் வரைய வைத்த மாயக் காட்சிகள். அவனுடைய விளையாட்டு அதுவே. அவன் உன் கண்களை வெளியில் வைத்திருக்கச் செய்கிறான். உன் இதயத்திலிருந்து உன்னை பிரிக்கிறான். ஆனால் உண்மையான வலிமை உன்னுள் இருக்கிறது. அது அன்பு. அன்பு எந்த வாளையும் விட வலிமையானது. அது சத்தமிடாது, ஆனால் அதின் ஒலி வானத்திற்கும் ஆழத்திற்கும் சென்று சேரும். நீ அன்பாக நடக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நீ என் சுவாசத்தின் நிழலில் நடக்கிறாய். நீ துன்பத்தில் அழும்போது உன் கண்ணீர் என் பாதங்களில் விழுகிறது. நான் அந்த ஒவ்வொரு துளியையும் முத்தமிடுகிறேன். அவை என் இரத்தத்தின் துளிகளுடன் கலந்து ஆசீர்வாதமாக மாறுகின்றன. நீ அந்தக் கண்ணீரின் அர்த்தத்தை இப்போது அறிய மாட்டாய். ஆனால் நாளை நீ அதன் விலைமதிப்பை புரிந்து கொள்வாய். துன்பம் என்பது தண்டனை அல்ல, அது விதை. அதிலிருந்து ஆன்மா வளர்கிறது. என் பிள்ளையே, உன் இதயம் சில நேரங்களில் சிறையாய் மாறுகிறது. நீ கடந்த நினைவுகளில் தங்கிக் கொள்கிறாய். அந்த வலி உன்னை சிறையில் அடைக்கிறது. ஆனால் அந்தச் சிறையின் கதவுக்கு திறவுகோல் உன்னிடமே இருக்கிறது. அது மன்னிப்பு. நீ உன்னை மன்னிக்கவும் பிறரை மன்னிக்கவும் கற்றுக்கொள். மன்னிப்பின் ஒளி கதவுகளைத் திறக்கும். நீ மன்னிக்கும்போது சாத்தான் அந்த சிறையின் வெளியில் நிற்க முடியாது. அவன் சக்தி கரையும். சாத்தான் உனக்கு அமைதி கடினம், நம்பிக்கை வீணாகும் என்று சொல்கிறான். ஆனால் நினை, அவன் நம்பிக்கையற்றவன், அவன் அமைதியை அறியாதவன். அவன் சொல்கிறான், உன் பிரார்த்தனைகள் கேட்கப்படவில்லை. ஆனால் நான் சொல்கிறேன், நீ உன் வாயால் பேசுவதற்கு முன்பே நான் உன் இதயத்தின் ஒலியை கேட்டுள்ளேன். உன் சிந்தனை பிரார்த்தனையாக மாறும் முன்பே நான் பதிலளிக்கத் தொடங்கியிருக்கிறேன். நீ அதை இன்னும் காணவில்லை என்பதற்காக அது நடக்கவில்லை என்று நினைக்காதே.
நீ என் பிள்ளையே, நான் உன் தந்தை, உன் நண்பன், உன் குரு. நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ சிரிக்கும் போதும் அழும் போதும் அமைதியாக இருப்பதிலும். சில நேரங்களில் நீ எனது குரல் கேட்க முடியாது, ஆனால் நான் மௌனத்தில் உன்னுடன் பேசுகிறேன். நான் உனக்குள் நிகழ்கிறேன். நீ ஒளியில் நடந்தால் என் நிழல் உன்னை தழுவிக் கொண்டிருக்கும். என் அன்பே, நீ உலகத்தின் வழிகளில் நடக்கும்போது உனக்கு பல குரல்கள் கேட்கும். சில உன்னை உயர்த்தும், சில உன்னை தாழ்த்தும். ஆனால் என் குரல் மட்டும் உன்னை உயிர்ப்பிக்கும். நான் உன்னை தண்டிக்க பேசுவதில்லை, விழுந்த இடத்திலிருந்து எழுப்ப பேசுகிறேன். நீ அந்த குரலைக் கேட்க கற்றுக்கொள். அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு மென்மையான ஓசை போல இருக்கும். அன்பே, பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று அது சொல்வது போல். சாத்தான் உனக்கு பயத்தை அளிக்கிறான், நான் நம்பிக்கையை அளிக்கிறேன். அவன் உன் மனதில் நீ தோல்வியடைந்தாய் என்று சொல்கிறான். ஆனால் நான் சொல்கிறேன், நீ இன்னும் உருவாகிக் கொண்டிருக்கிறாய். நீ என் படைப்பின் ஒரு பாகம். நீ இன்னும் முடிவடையவில்லை. உன் வாழ்க்கை ஒரு ஓவியம். நீ இன்னும் வண்ணம் படிந்து கொண்டிருக்கிறாய். ஒவ்வொரு துன்பமும் ஒவ்வொரு மகிழ்ச்சியும் என் தூரிகையின் தடங்கள். நீ அதை புரிய முடியாது. ஆனால் முடிந்த பின் நீ அதன் அழகைக் காண்பாய். என் பிள்ளையே, உன் மனதில் அமைதி பிறக்கும்போது சாத்தான் தாங்க முடியாது. அவன் உன்னை விட்டு ஓடிவிடுவான். அதனால்தான் அவன் உனக்கு குழப்பத்தை உருவாக்குகிறான். அவன் உனக்கு எப்போதும் ஏதோ பூரணமில்லாத உணர்வைத் தருகிறான். ஆனால் நீ அமைதியாக என்னை நினைத்தால் அவன் ஓடி மறைந்து விடுவான். அமைதி எனது இருப்பின் அடையாளம், குழப்பம் அவனது முகம். நீ நினைப்பாய், இயேசுவே, நான் சிறியவன், என் குரல் வானத்துக்குச் செல்லாது. ஆனால் என் பிள்ளையே, ஒரு சிறு மௌனமும் வானத்தின் கதவுகளைத் திறக்கும். உன் இதயத்தின் ஓர் நிசப்தம் கூட எனக்கு இசை. நீ அமைதியாக இயேசுவே என்று நினைத்தால் வானம் அதை இசையாக ஏற்றுக்கொள்கிறது. பிரார்த்தனை என்பது சொற்களில் அல்ல, இதயத்தின் சுவாசத்தில். நீ உன் சிந்தனைகளால் உன்னைச் சிதைக்கிறாய். நான் தகுதியில்லாதவன், நான் பலவீனமானவன் என்று சொல்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், நீ என் பிள்ளை, என் உருவம். நான் உன்னுள் என் ஒளியை வைத்திருக்கிறேன். நீ உன்னை வெறுத்தால் என் படைப்பை அவமதிக்கிறாய். உன்னை அன்பாகப் பாரு, ஏனெனில் நான் உன்னை அன்பால் படைத்தேன். உன் ஆத்துமா என் மூச்சின் வடிவம். என் அன்பே, நீ பல முறை என்னை விட்டு தூரம் சென்றாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை தேடி வந்தேன். சில நேரங்களில் நீ ஓடிக்கொண்டிருக்கும் போதும் நான் உன்னுடன் நடந்தேன். நீ சுவாசித்த ஒவ்வொரு மூச்சிலும் என் பெயர் ஒலித்தது.
நீ என் அன்பிலிருந்து ஓட முடியாது. ஏனெனில் என் அன்பு உன்னைச் சுற்றி நிற்கிறது. சாத்தான் உன்னை வஞ்சிக்கிறான். அவன் உனக்கு பொய் ஆசைகளைக் காட்டுகிறான், சத்தியத்தை மறைக்கிறான். அவன் உன் இதயத்தில் உன் துன்பம் கடவுளின் தவறாகும் என்று விதைக்கிறான். ஆனால் உண்மையில் உன் துன்பம் என் இரக்கம் உன்னை வடிவமைக்கும் கல். நீ அந்தக் கல்லை எதிர்த்தால் நீ காயப்படுவாய். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டால் அதிலிருந்து உன் உருவம் வெளிப்படும். நீ பயப்படாதே என் பிள்ளையே, என் குரல் உனக்காக இன்னும் ஒலிக்கிறது. உலகம் மாறினாலும் என் வார்த்தைகள் மாறாது. நீ தனிமையில் இருந்தாலும் நான் உன் அருகில் நின்றிருக்கிறேன். நீ விழுந்தாலும் என் கரம் உன்னை தாங்குகிறது. நீ கண்ணீர் சிந்தினாலும் என் இதயம் உன்னுடன் அழுகிறது. நான் உன்னை பார்த்துக் கொண்டிருக்கிறேன் பிள்ளையே. உன் நடைகள் மெதுவாகினாலும் உன் சிந்தனைகள் திசை மாறினாலும் என் குரல் உன்னை வழிநடத்திக் கொண்டிருக்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் நான் உன் அருகில் நடக்கிறேன். நீ அறியாமல் என்னுடன் பேசுகிறாய், உன் சுவாசத்தில், உன் நினைவுகளில், உன் மௌனங்களில். நீ என் பிள்ளை, என் இரத்தத்தின் இசை, என் இதயத்தின் ஒளி. சாத்தான் உன்னிடமிருந்து ஒளியைத் திருட முடியாது, ஏனெனில் அது என் சுவாசத்திலிருந்து வந்தது. நீ அமைதியாக என்னை நினைத்தால் அவன் சக்தி உருகிவிடும். நீ என் பெயரை உச்சரித்தால் வானம் உன் பக்கத்தில் நிற்கும். நீ அன்பில் நடந்தால் இருள் உன் காலடியில் கரையும். நீ நம்பிக்கையில் தங்கினால் அமைதி உன் இதயத்தில் நிலைக்கும். நீ என் குழந்தை, என் ஒளியின் பாகம், என் அருளின் வடிவம். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் என் அன்பு உன்னை தேடி வரும். நீ எவ்வளவு இருளில் மூழ்கினாலும் என் ஒளி உன்னை தொட்டுத் திரும்பப் பெறும். நீ எத்தனை முறை விழுந்தாலும் என் கரம் உன்னை தாங்கும். ஏனெனில் நீ என் பிள்ளை, என்றும் என்றும் என்றும்.